நல்ல இடத்துல குரு இல்ல இதுதான் செவ்வாய் குரு நல்ல இடத்துல இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க மேடம். இது இது எதுக்காகனா நிலம் அமையறதுல பிரச்சனை வரா, யார் நிலம் அமையறதுல ப்ராப்ளம் இருக்கும்?
நான் ஆமா ம் நாலாம் இடத்துல ராகு கேது இருக்கக்கூடாது. ராகு கேது இருக்கக்கூடாது. நாலாம் இடம் கெடவே கூடாது. ஃபர்ஸ்ட் நாலாம் இடம் நல்லா இருக்கணும், கெட்டு போகக்கூடாது.
மேடம் இது கெட்டக்கூடாதுன்னா என்ன மாதிரி?
கெடக்கூடாதுன்னா நாலு உங்களுக்கு லக்னத்துக்கு நாலாம் இடம் அதிபதி எதுவாக வருதோ பாவ கிரகத்துடைய தொடர்பு வரக்கூடாது, சேர்க்கை வரக்கூடாது. பாவ கிரகம்ங்க ராகு கேது உங்களுக்கு சனி பகவான், அது மாதிரி இருக்கக்கூடாது. சூரியனோட அஞ்சு டிகிரிக்குள்ளார இருந்து அஸ்தமனமும் ஆகக்கூடாது. இதெல்லாம் வந்து தொடர்புன்னு பேரு. அப்ப நாலாம் அதிபதியை சொல்ற மாதிரி நாலாம் இடத்துக்காரக நல்ல சேர்க்கையோட இருக்கணும். சுபகிரகத்துடைய பார்வையோ சேர்க்கையோ இருக்கணும். இப்ப குரு சுக்கிரன் இவரு புதன் பகவான் இவரெல்லாம் நல்லா ஒரு இடத்துல இருக்கணும். அப்ப அதே வந்து இப்ப மிதுனமாவோ கன்னியாவோ வந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து செவ்வாய் வந்து அங்க என்னதுங்க உங்களுக்கு பகை. அப்ப பகையா இருந்தாலும் அங்க வந்து அவங்களுக்கு அவங்க மறையாம இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க பாத்துக்கணும். அப்ப நாலுக்குடையவன் எந்த எப்படி ஒரு நிலைப்பாடுல இருக்கு. இப்ப நாலுல கேது இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது நாலாம் இடத்தை கேது ஏழாம் பார்வையாக பார்க்கறார், சமசப்தமா பார்க்கறாரு. இப்படி நல்லா கேட்டுக்கோங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்தவங்களுடைய சப்போர்ட்ல நிலையா இருக்காது. ஃபர்ஸ்ட் சொத்து வீடும் நிலையாவே இருக்காது. சொத்து என்ன ஆகும், கைவிட்டு போகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும், விற்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். இதை நல்லா பா பார்த்துக்கணும். அப்ப இப்ப ச நான் இன்னொரு விஷயம் கேளுங்களேன். இப்ப எந்த ஒரு இப்ப மிதுனமாக இருக்கட்டும் கடகமா இருக்கட்டும் எதுவோ ஒன்று இருக்கட்டும், செவ்வாங்கிறதோட சனி தொடர்பு வரக்கூடாது. செவ்வாய்க்கு சனி தொடர்பு இங்க வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு மீன லக்னமே சொன்ன முன்னாடி அவங்களுக்கு என்ன அப்படின்னா சொத்து ஒன்று விரயமாயிரும், ரொம்ப லேட்டாக தான் வரும். நாலாம் இடத்துக்கு வர்றதுனால இந்த இடம் நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலதான் சொத்து நிலையா அமையும். கையில இருந்தாலும் இதாகிரும், வித்து போயிரும். அதே போல அவங்களுக்கு உடம்பு தொந்தரவும் ஆரோக்கியம் அறுவை சிகிச்சை இது மாதிரி சுகத்தையும் கெடுத்துரும். இதான் கவனிக்கணும்.
என்ன நம்ம சொல்றோம்னா இடத்த வீடு மட்டும் சொல்லக்கூடாது, நாலாம் இடம் சுகமும் அவங்களுக்கு போயிடும். அப்ப வண்டியில கூட ஒரு விபத்தையோ ஒரு கண்டத்தையோ கூட அவங்க சந்திச்சிருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப பூமிக்காரகான செவ்வாய் இது மாதிரி பாவ கிரகத்தோட சேரும் பொழுது அது என்ன ஆகுதுங்க, பிரச்சனைகளை கொடுக்குது. ஏன்னா நம்ம நிறைய கிளாஸஸ் எடுக்கிறோம், அடிப்படை கிளாஸ் எடுக்கிறோம், இந்த மாதிரி கிரக காரகத்துவம் பாவக காரகத்துவம்லாம் சொல்லிக்கிட்டே வரோம். அப்ப உங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு என்ன ராசியோ அந்த ராசிக்கு நாலாம் இடத்துக்கான வழிபாடை எடுக்க சொல்லி தான் இந்த கோயில்ல நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப அந்த கோயில் போகும்போது நமக்கு இப்ப நாலாம் இடமே மிதுனம் சொன்னா மிதுனத்துக்கு நாலாம் இடதுங்க உங்களுக்கு கன்னி வருது. அப்ப கன்னிக்கு என்ன சொன்ன பெருமாள் கோயில் சொல்லியிருக்கோம், பூவராக பெருமாள் கோயில் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். அப்ப இந்த மாதிரி நம்ம ஆஹ் எந்த ஒரு கோயில் சொல்றோமோ அந்த கோயில் வழிபாடு நீங்க போய் அந்த மண்ணை மிதிச்சீங்கன்னா அப்ப நமக்கு நாலாம் இடம் ஆக்டிவேட் ஆயிரும். இப்ப இந்த நாலாம் இடத்துல கேது இருக்கு, நாலாம் இடத்துல வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய பாவகிரக தொடர்பு இருக்கு, அல்லது நாலாம் இடத்து அதிபதி கெட்டு போயிட்டாரு, ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சு போயிட்டாருன்னா உங்களுக்கு ஒரு காலகட்ட பீரியடு வரையும் ஒரு தசாபுத்தி சப்போர்ட் வரும்போது மட்டும்தான் அம்மா நல்லா ஒரு பாசமா உனக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு பாசமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அம்மாவுடைய பந்தமோ அம்மாவுடைய சொத்து சுகம் கூட உங்களுக்கு கிடைக்காம போயிடும். நிறைய பேர் கேட்குறாங்க, இப்போ பெண்களுக்கே சொத்து உண்டு தானேங்க, எனக்கும் சொத்துல பாதி உண்டு அப்படின்னு. ஆண் பெண்ணெல்லாம் கிடையாது, முதல்ல தான் ஆண் வாரிசுக்கு மட்டும் அப்படின்னு, இப்போ பெண்ணுங்களுக்கும் உண்டு. ஸோ அப்போ சொத்துல வந்து பிரச்சனையே கொடுக்கக்கூடியது. அப்போ நாலுக்கும் ஐந்துக்கும் தொடர்பு இருந்து அது ஏதாவது அஞ்சாம் இடத்துல போய் இருக்கக்கூடியவங்க கெட்டு போயிருந்தாலும் பூர்வீக சொத்துலேயே அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அப்ப செவ்வாய் போய் எந்த இடத்துல அமர்றாரோ அந்த இடத்துக்கான விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அப்ப செவ்வாய் நட்சத்திரம் என்ன நட்சத்திர சாரம் வாங்குது. அடுத்தது இப்ப நாலாம் இடத்த சொல்லிட்டோம். இப்ப செவ்வாய் என்ன நட்சத்திர சாரம் வாங்குது? இப்ப ராகு சாரம் வந்தா அவங்களுக்கு மருத்துவ செலவு, வெளிநாடு தொடர்பு, நிறைய சொந்த பந்தத்துக்களோட அலைச்சல்கள், இது மாதிரி வீடு இருந்து நிறையா இருக்கும், மாடி வீடெல்லாம் கூட இருக்கும், ஆனால் சரியான வருமானம் வராமல் இருக்கிறது, அதுவும் பிரேக் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்துடும். அப்போ ராகுவோடைய கேதுவோடைய இதாக இருந்துச்சுன்னா உறவுகள் சண்டை சச்சரவு வர்றது, ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. செவ்வாய் என்னாவும் பூமி பிரச்சனைகளை அழிச்சிரும், பூமிங்கிற விஷயங்கள் கொடுக்காம போயிடும். என்னது நட்சத்திர சாரன்னு பார்க்கும்போது அஸ்வினி மகம் மூலம், அதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும். அப்போ உங்களுடைய லக்னம் நல்லா இருக்கணும், நாலாம் இடம் நாலாம் அதிபதி நல்லா இருக்கணும், செவ்வாய்ங்கிற பூமிக்காரகன் நல்லா இருந்தாதான் வீட்டை வச்சு நாலு வீடு வா. எதனால இதை எடுக்கிறோம் அப்படின்னா குபேரனுடைய விஷயத்துல ரியல் எஸ்டேட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செவ்வாய் நட்சத்திரக்காரங்க எல்லாருமே ரியல் எஸ்டேட் பண்ணலாம், ராகு நல்லா இருந்தா பண்ணலாம்.
கண்டிப்பா லக்னாதிபதியோ தசாபுத்தியோ ஒ லக்னாதிபதியோ கெட்டு போயிருந்தா கூட தசாபுத்தி ஒத்துழைப்பு கொடுத்தா கூட அவங்க ரியல் எஸ்டேட்ல சக் சக்சஸ் ஆயிடுவாங்க. நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுப்பாங்க. ஏன்னா லக்னாதிபதி தொழிலையோ திருமணத்தையோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை தான் பிரேக் பண்ணிடும். தன்னோட விஷயத்துல ஒரு ஒரு மான அவமானத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் முன்னேற்றத்தை கொடுப்பான். அப்ப எல்லாமே என்ன சொல்லுவாங்க, ஒரு தடக்க விழுந்தா எழுந்திருக்க மாட்டோமா, எழுந்திரு விழித்திருங்கிறோம். அப்ப விவேகானந்தர் தத்துவம் மாதிரி நமக்கு ஒரு உற்சாகமும் விழிப்புணர்வும் கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கு இந்த பரிகாரம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இதான் விஷயம். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்க. அப்ப லக்னாதிபதியோ லக்னமோ கெட்டா கூட தசாபுத்தி நல்ல ஒரு ஒன்னஞ்சு ஒன்பதுலையோ அல்லது நல்ல இடத்துல நல்ல நட்சத்திர சாரம் வாங்கி விசேஷமா இருந்தா அது கண்டிப்பா சக்சஸா கொடுக்கும். அதே போல நவாம்சம் அப்படிங்கும்போது பின்னாடி யோகம் வரையும் நமக்கு நல்லா இருக்கா, பின்னாடி வரையும் நமக்கு இதா இருக்கா அப்படின்னா இப்ப குருவும் செவ்வாயும் ஒன்னஞ்சு ஒன்பதா உட்காருது. குருவும் செவ்வாயும். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், செவ்வாயோடைய பார்வையும் நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த பார்வையும் நாலு எட்டுல வந்து அவ விழுகுது அப்படின்னு ஏழு நாலு ஏழு எட்டுல விழுகுது அப்படின்னாலும் நமக்கு அது சக்சஸை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம செவ்வாயுடைய நட்சத்திர சாரமும் பார்க்கணும், அதே போல அவங்களுடைய பார்வையும் பார்க்கணும். பார்வையை வச்சு இவங்களுக்கு இப்படி இருக்கும். அப்ப உறவு வழியில திருமணமா, உறவு வழியில வீடு வாங்குறதா, அக்கம் பக்கம். இப்ப அக்கம் பக்கம் வந்து சண்டை சச்சரவா இருக்கு, ஏதாவது பிரச்சனை, இது கூட நீங்க ஒரு ஒரு டிப்ஸ் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நிறைய கிளாஸஸ் ஓரியன்டாக தான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ. ஸோ இப்போ எனக்கு வந்து பக்கத்துல பிரச்சனையே இருக்குதுங்க அப்படின்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை, அக்கம் பக்கம் பிரச்சனை பண்றது, வீடு கட்டுறதுலயே தாமதமாயிடும். சனி பகவான் என்னதுன்னா வீடு கொடுத்துருவாரு. ஏழரை சனியில ஆஹ் வந்து வீடு கட்டுனேங்கம்பாங்க, குழந்தை பிறந்துச்சும்பாங்க, கல்யாணம் ஆச்சும்பாங்க. ஆனா அது ஒரு சின்ன சிக்கலை ஒரு டைம் கொடுத்து தான் அதுக்கப்புறம் நமக்கு ஒரு விருத்தியை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ சனி பகவான் அங்கே செவ்வாய் இருக்கிறது, தொடர்புல இருக்கிறது இருக்குன்னா உங்களுக்கு வீட்டில் என்ன ஆகும் அப்படின்னா ஏதாவது சண்டை சச்சரவுகள் வர்றது. நல்லா கேட்டுக்கோங்க, இது உண்மையா நடந்தது. ரெண்டு மூணு கிளைண்ட்டுக்கிட்ட நான் வாஸ்து பார்க்கும்போது கூட நான் போய் இதை பார்த்துருக்கேன். அப்ப இது என்னன்னா அவங்க வீடு கட்டிட்டு இருக்கும் போது கொத்தனாரோ ம்.
இல்லை மேடம், கொஞ்சம் இதை கட் பண்ணி வேணா போட்டுக்கிறேன்.